ஆமாங்க, நான் இப்போ பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில் கொடைக்கானல் வந்திருக்கேன். ஆனால் இங்கே நைட்டும் காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் நல்ல பனிங்க, சரியான பனி, இருக்க முடியல. அப்படி தண்ணியெல்லாம் ஜில்லுன்னு ஐஸு மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ வெயில் ஜக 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 ஜகன்னு அடிக்குங்க, கொதிக்குது. அதாவது இங்கே பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு, அதாவது என்ன சொல்ல, யூக்காலிப்டஸ் ஸ்மெல்லு, அந்த வாசம் அப்படியே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குறிஞ்சி ஆண்டவர் முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல வந்து முதல் நாள் என்றைக்குமே லோக்கல் டூரிஸ்ட் இடங்களை பார்க்காம அவுட்டரில் போகணுங்க. முதல்ல நம்ம வந்து அவுட்டரில் இருக்கிறத மன்னார் ஊர், அப்புறம் பூம்பாறைன்ற கிராமம், அந்த ஊரை தாங்க பார்க்கணும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கொடைக்கானலில் வந்து இப்போ ஒரு வழி பாதையாக ஆயிட்டு. முன்னாலெல்லாம் நம்ம வந்து பைன் ஃபாரஸ்ட், குணா குகை, பில்லர் ராக், பசுமை பள்ளத்தாக்கு பார்த்துட்டு வருவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு வழி பாதைனால முதல்ல பசுமை பள்ளத்தாக்கு, அப்புறம் பில்லர் ராக், அப்புறம் குணா குகை, அப்புறம் பைன் ஃபாரஸ்ட், அப்படி தான் வருது. ஆமாம், நம்ம வந்து இப்போ பூம்பாறை கிட்ட வந்துட்டோம். பூம்பாறை கிட்ட வந்து அந்த பழனி பாயிண்ட்டு, அதாவது ஒரு பாயிண்ட் உண்டுங்க. அந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலோட மலை தெரியும், வியூ. ஆமாம், அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த இயற்கை காட்சியில் அந்த பழனி மலை கோயில் அந்த இடம் வந்து பனிமூட்டமாக மறைச்சிருந்து, சரி நம்ம கேமராவில் படம் பிடிக்கலாமேன்னு சொல்லி நாங்களும் கிட்ட போய் அப்படியே மெதுவாக நகர்ந்து போனோம். சீசன் இல்லாத டைம்ல கூட்டம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்து. சரி முருகனை இங்கேருந்து தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு சொல்லி பழனி பாயிண்ட்டு அந்த இதுக்கு வந்தாங்க. அங்கே மக்கள்லாம் நல்லா படப்பிடிப்பு, கேமராக்களை வச்சு செல்ஃபி எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு மிக அருமையாக இருந்துங்க. அந்த இயற்கை பாருங்கள், பழனி மலைக்காட்சி முருகன் கோயில் இங்கேருந்து பார்த்தா அடி தெரியும்னு சொன்னாங்க. மெதுவாக கீழே இறங்கி போனோம். அப்படி பார்த்தோன்னே அடி கண்ணுக்கு செகஜோதியாக இருந்துங்க. தேடி தேடி பார்த்தேன் முருகன் கோயில் எங்கே தெரியுது எங்கே தெரியுதுன்னு. ஆனால் கண்ணுக்கு எதுவுமே தென்படல. தெரிஞ்ச பக்கத்து கடைக்காரர்கிட்ட போய் கேட்டேன். ஐயா சொன்னார், அண்ணா ஒரு பாறை, அதாவது இந்த ரெண்டு இடுக்குகளில் ஒரு பாறை மண் குவியல் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க அப்படின்னாரு. அதில் நானும் இங்கேருந்து பார்த்தேன் மண் குவியல். ஆமாம், அதுதான் முருகன் கோயிலுங்க அப்படின்னு. பாருங்கள் மக்களே, கொடைக்கானல் சிட்டியை தாண்டி வந்த உடனே நமக்கு முதல்ல தென்பட ஊர் வந்து பூம்பாறை. இந்த பூம்பாறை வந்து ஒரு அழகான விவசாய கிராமம். இந்த கிராமத்தில் வந்து அங்குள்ள மக்கள் வந்து வெள்ளைப்பூடு, கேரட், கத்திரிக்காய் இந்த மாதிரி வகையான காய்கறிகளை விளைய வைக்கிறாங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம இங்கே பூம்பாறை வந்து ஊருக்குள்ளே போய் பார்க்கணுன்னு ஒன்றும் இல்லை. நம்ம போகிற வழியிலே வெளியே நின்று இந்த பூம்பாறை கிராமத்தை நம்ம வெளியே இருந்தே பார்க்கலாம். இங்கே ஒரு பெரிய முருகன் கோவில் ஒன்று இருக்குது. நிறைய திரைப்படங்களெல்லாம் காமிச்சிருக்காங்க. அந்த கோயிலே நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுவும் ஊருக்குள்ளே தான் இருக்குது. அப்படியேப்பட்ட ஒரு கிராமம் தான் இந்த பூம்பாறை. இந்த மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற பூம்பாறை கிராமம் கண்ணுக்கு குளிர்ச்சியான அருமையான கிராமம். இந்த கிராமத்தில் அதிகம் விளையிறது கேரட். ஃப்ரெஷ்ஷான கேரட் எப்பவுமே இந்த கிராமத்தில் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அதையும் வந்து இங்கே வாங்கிட்டு போங்க. மக்களே, இந்த இடம் வந்து கொடைக்கானலில் இருக்குது. நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. இது வந்து கொடைக்கானலிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க மன்னனூர். அதாவது இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸாட்டு 20 ரூபா வாங்குறாங்க. இது ஒரு பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்டு. இந்த இடத்துல வந்து முன்னாடி யாருமே அலோடு கிடையாது. இப்போ வந்து சீசன் தொடங்கினோன்னா எல்லாருமே உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நிறைய திரைப்படங்கள் எடுத்தாங்க. அதாவது தெனாலி திரைப்படம், ரஜினி முருகன், மன்னன், இப்படி நிறைய திரைப்படங்கள், காதல் பரிசு, நிறைய திரைப்படங்கள் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த இடத்து மேலேன்னு பார்த்தாலே இப்போ நம்ம பிப்ரவரி மாதம்னால இந்த இடங்கள் கொஞ்சம் பசுமை இல்லாத மாதிரி தெரியுது. செப்டம்பர் மாதத்தில் வந்தாச்சுன்னா இந்த இடம் முழுதுமே சும்மா பச்சை பச்சை பசேன்னு நம்ம கண்களுக்கு காட்சி அளிக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே காட்சி அளிக்கும். அப்புறம் இங்கே வந்து குதிரை சவாரி வேறு உண்டு. குழந்தைங்கள வச்சு குதிரை சவாரி போவாங்க. நிறைய திரைப்படங்கள் இந்த இடத்துல ஷூட்டிங் நடந்திருக்குங்க. மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு பார்த்து இறங்குறாங்க. ஆமாம், குதிரைக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. அப்படியே இந்த இடத்த ஃபுல்லாக அப்படி ரவுண்ட் அடித்து கூட்டுருவாங்க. பாருங்கள், குதிரை எப்படி செம்மையாக நிற்கி பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் வந்தாச்சுன்னா இந்த மன்னானூர் ஊருக்கு போங்க. ஊரில் போய் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இடத்த சுற்றி பாருங்கள், செம்மையாக இருக்குங்க.
மக்களே, நம்ம கொடைக்கானலில் முக்கியமாக முதல்ல பார்க்கக்கூடிய இடமே இந்த குணா கேவ் தாங்க. கொடைக்கானலில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் கூட்டம் அதிகம் காணக்கூடிய ஒரே சுற்றுலாத்தல பிளேஸு இந்த குணா குகை தான். அது என்னவோ தலைவர் கமல் அவர்கள் குணா படத்தில் அந்த குகையை கண்டுபிடிச்சாரு, பிடிச்சாருங்க. கூட்டம் அப்போவுமே அலை மோதிச்சுங்க. அதுக்கப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ் வந்த பிறகு இங்கே சரியான க்ரௌடு. ஃபுல்லாக கேரளா மக்கள், தமிழ்நாடு மக்கள்னு, ஆந்திரான்னு எல்லாருமே இந்த குணா குகைக்குள்ளே வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 15 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. அதுக்கே க்யூ நிற்கிது பாருங்களேன். வண்டியை நம்ம வெளியே பார்க் பண்ணிக்கிட்டு உள்ளே வரணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உள்ளே வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணுங்க. கையில் எந்த ஒரு பொருளும் வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்க, குரங்கு அட்டகாசம் நிறைய உண்டுங்க. ஆமாங்க, குரங்கு அதாவது சின்ன குழந்தைங்கலாம் கையில் ஏதாவது வச்சுருந்தா கூட, ஐஸு சாக்லேட்டு எது வச்சுருந்தாலுமே அப்படியே மரத்தில் பதுங்கி நிற்கிது. டக்குன்னு சாடி கையிலேருந்து பறிச்சிட்டு போகுது. நம்ம உடனே பிள்ளைங்கள்லாம் பயந்து அழுகுறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுமாதிரி கையில் வந்து ஹேண்ட் பேக்கு, வாட்டர் can எதுவுமே வச்சுக்காதீங்க. உள்ளே போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே போங்க. மற்ற டைம் உள்ளே போனாலே க்ரௌடு வந்து சரியான க்ரௌடாக இருக்கும். இப்போ பிப்ரவரி மாதம்னால கொஞ்சம் கூட்டம் குறைவா இருக்குது. ஏப்ரல் மேலலாம் இந்த இடத்துல நிற்க முடியாதுங்க. இதையும் ஒன்று பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே.
இதான் கொடைக்கானலுடைய மெயின் இது.
கண்ணாடி போட்டு போய் நல்லா இருக்கலானே.